இந்த பார்க்கோட பேரை சொல்லுங்க திருப்பி இருக்கா?
Jensen Park.
அப்படியா? ஹாய் வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம எல்லாரும் நியூசிலாந்தில் இருக்கிற ஜென்சன் பார்க்கு வந்திருக்கோம். இங்கு இப்போது ச்சரி ப்பளவ்ஸ்சம் பூக்கள் பூத்து குலுங்கும் பருவம். நம்ம வந்து பூக்கள் பல விதமாக பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பேர் கொண்ட பூவை நான் கேள்விப்பட்டதில்லை. அதுவும் போக மரத்தில் முழுமையாகவே பூக்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம். ஓகே, ஓட்டிட்டீங்களா?
Someone called me Mudgy.
அவனை யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். இந்த பூவில் உள்ள இதழ் தான் அவ்வளோ கீழே கொட்டி கிடக்கு நிறையா. இந்த மரத்தோட பேர் தெரியலண்ணா?
Cherry blossom.
Cherry blossom. இந்த ஒரு சைடில் தான் வரிசையாக வச்சுருக்காங்க போல. ச்சரி ப்பளவ்ஸ்சம் மரத்தின் பூர்வீகம் ஜப்பான். இந்த மரங்களையும் மலர்களையும் சக்குரான்னு ஜப்பானிய மொழியில் சொல்கிறாங்க. இந்த மரத்தை அதன் அழகுக்காக ஜப்பானில் வளர்க்கிறார்கள். இது அவங்க கலாச்சாரத்தில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. முற்காலத்தில் இந்த பூக்கள் பூக்கிறதை வைத்து அந்த ஆண்டின் அறுவடை எப்படி இருக்கும் என்று கணிப்பார்கள். இந்த பூக்களின் காலகட்டத்தில் ஜப்பானில் பல விழாக்கள் கொண்டாடப்படும். இந்த மரத்தை மனித வாழ்க்கையோடு ஒப்பிடுறாங்க.
அப்படியே ரிவர்ஸில் போங்க, அப்புறம் நம்ம ரிவர்ஸில் எடுத்துருவோம்.
நல்லா இருக்குல்ல பூவு?
இல்ல.
நல்லா இல்லையா? என்ன எப்படி சொல்லிட்டீங்க? இப்படி வாங்க, சரி அங்கே வாங்க, இங்கே வாங்க.
Hmm?
ஓகே. ஆ பூ நல்லா இருக்குல்ல?
Huh?
எங்கே போடுறீங்க? இந்த கார்டன் பேர் என்னப்பா?
Gardens by the Bay. <laughs>
அது சிங்கப்பூர்ல இருக்குது. இது இது என்ன சொன்னாங்க அப்பா?
Uh, cherry blossom. நான் பாக்க
பாருங்க, என்ன சொன்னீங்க?
அப்புறம் இந்த மாதிரி போடவா?
உள்ள மொட்டு மாதிரி இருக்கு. என்ன
ஆமா.
சைக்கிள் ஓட்டலையா? அவரோட சைக்கிளுங்க.
அதான் எடுக்க போகிறோம்.
இந்த பார்க்கில் எல்லா வயதினரும் சைக்கிள் ஓட்டுவாங்க. அது போக பட்டம் ஓடுவாங்க, ட்ரோன் கூட பறக்க விடுவாங்க.
சைக்கிளை ஓட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பட்டம் பறக்க விட போகிறாங்க. அதுக்கு பட்டத்தை தயார் பண்ணிகிட்ருக்காங்க.
Now I get it why, because it was wrong.
ஓ, பட்டம் செஞ்சாச்சா? பேரனும் மருமகனும் பட்டம் விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வாலிபால் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வெள்ளை cherry blossom. Jensen பார்க்கில் நம்ம எல்லாரும் cherry blossom பார்த்துட்டு வாலிபால் விளையாடுறதையும் பார்த்தோம். சைக்கிள் ஓட்டுறது, பட்டம் ஓட்டுறது, இன்னும் நிறைய காட்சிகளை பார்த்தோம். இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். Namma Style வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள். இந்த பிளே கிரவுண்டில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாண்டுட்டு இருக்காங்க. சமைத்த உணவை இந்த பார்க்குக்கு கொண்டு வந்து இங்குள்ள நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு நண்பர்கள் அனைவரும் ஒன்றா சேர்த்து உண்டு விட்டு இப்போது காலி பாத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.